அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் எந்த ஏரியாவை பார்க்க வந்திருக்கோம் அப்படின்னா gopasandiram தான் பார்க்க வந்திருக்கோம். பதினாறாம் தேதி நடக்க இருக்கிற அத்துக்கட்டு பண்டிகையை சுற்றி இருக்கிற ஏரியாவை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இங்கே இருக்கிற கோவிலுக்கு பக்கத்தில் தான் இந்த அத்துக்கட்டு அமைஞ்சிருக்குது. இந்த பாலத்தை தாண்டி கொஞ்சம் தூரத்தில் ஒரு நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் gopasandiram ஆத்துக்கட்டு ரெடி ஆகிட்டுருக்கு. இதனுடைய லொக்கேஷன், ஃபர்தர் அப்டேட்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் கம்மிங் சூன். ஸோ இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான அத்துக்கட்டு டீட்டெயில்ஸ் அனைத்தும் நம்ம சேனலில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இது நம்ம பண்டிகை. இது நம்ம பண்டிகை. இது நம்ம பண்டிகை.